ஒரு தாயின் உரிமைகளை பற்றி பார்ப்போம். அல்லாஹ் கூறுகிறான் சூரா இஸ்ராவில் அத்தியாயம் பதினேழு வசனம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கில், அல்லாவை தவிர வேறு யாரையும் நீர் வணங்கலாகாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் அவ்விருவரில் ஒருவரோ அல்லது இருவருமே முதுமை அடைந்து விட்டால் அவர்களிடம் எந்த இகழ்ச்சியான வார்த்தைகளையும் சொல்ல வேண்டாம், சீ என்று சொல்லக்கூடாது. அவ்விருவரிடத்தில் கண்ணியமான கனிவான பேச்சையே பேசுங்கள். இன்னும் இரக்கம் கொண்டு பணிவு என்னும் ரக்கையை தாழ்த்துங்கள். அவர்கள் மீது கருணை காட்டும்படி எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். சிறு வயதில் உங்களை பார்த்துக் கொண்டதற்காக அவர்களுக்கு அருள் புரியும்படி கூறுங்கள். மேலும் இறைவன் கூறுகிறான், இறைவனை பிரார்த்தித்ததோடு நில்லாமல் அடுத்து அவர்களுடன் அன்போடு நடந்து கொள்ளுங்கள் என்கிறான். அவர்களில் ஒருவரோ அல்லது இருவருமோ முதுமை அடைந்து விட்டால் அவர்களை பார்த்து சீ என்று சொல்லாதீர்கள். அவர்களிடம் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். பணிவு என்னும் ரெக்கையை தாழ்த்துவதோடு இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்களுக்கு கருணை காட்டும்படி சொல்லுங்கள். சிறு வயதில் உங்களை பார்த்து கொண்டதற்காக அவர்களுக்கு அருள் புரியும்படி கூறுங்கள். மேலும் குரான் கூறுகிறது, சூரா அல் அனாம் அத்தியாயம் ஆறு வசனம் நூற்றி ஐம்பத்தி ஒன்றில், சூரா அன்கபூத் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது வசனம் எட்டில்,
وبالوالدين إحسانا.
தன் தாய் தந்தையருக்கு நன்மை செய்யும்படியாக நாம் மனிதனுக்கு வசியத் செய்திருக்கிறோம். திருக்குரானில் பல இடங்களில் இந்த கட்டளைகள் உள்ளது. சூரா லுக்மான் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று வசனம் பதினான்கில், மேலும் சூரா அகாஃப் அத்தியாயம் நாற்பத்தி ஆறு வசனம் பதினைந்து ஆகியவற்றில் மனிதர்களை பெற்றோருடன் நல்ல விதமாக நடக்குமாறு கட்டளையிடுகிறது. அதிலும் விசேஷமாக தாய்மார்களோடு பாசத்தோடு இருக்குமாறு குறிப்பிடுகிறது. குரான் கூறுகிறது, சூரா அன்-நிசா அத்தியாயம் நான்கு வசனம் ஒன்றில், உங்களை கர்ப்பத்தில் சுமந்தவருக்கு மரியாதை செய்யுங்கள். நமது அன்பான இறை தூதர் முகமது நபி அவர்களும் இதை வலியுறுத்தியுள்ளார்கள். சுனன் நசை என்ற ஆதாரபூர்வமான ஹதீதில் ஜிஹாத் பாடத்தில் அத்தியாயம் ஆறு ஹதீத் எண் மூவாயிரத்தி நூற்றி ஆறில் அன்புக்குரிய இறை தூதர் கூறுகிறார்கள், உங்கள் தாயின் பாதத்திற்கு அடியில் ஸ்வர்க்கம் இருக்கிறது என்கிறார்கள். ஆனால் அதற்காக என் தாய் வீதியிலே அழுக்கின் மீதும் அசிங்கத்தின் மீதும் நடந்து சென்றால் அது ஸ்வர்க்கம் என்று ஆகிவிடாது. இறை தூதர் சொன்னதின் பொருள், தாயின் பாதத்திற்கு அடியில் ஸ்வர்க்கம் இருக்கிறது என்றால் நீ உன்னுடைய தாய் மீது அன்பு செலுத்தினால், உன் தாய்க்கு மரியாதை செய்தால், தாய்க்கு கீழ்ப்படிந்து நடந்தால், தாய் மீது பாசத்தோடு இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஸ்வர்க்கம் புகலாம். சஹீஹுல் புகாரியில் ஒரு அத்தியாயம் உள்ளது, பாகம் எட்டு, அதப் பாடத்தில் நல்லொழுக்கம், அத்தியாயம் இரண்டு, ஹதீத் எண் இரண்டு, புதிய பதிப்பு புகாரி, ஹதீத் எண் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஒருவர் இறை தூதர் அவர்களிடம் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த உலகில் அதிகபட்சமாக அன்பு செலுத்தவும் இரக்கம் காட்டவும் தகுதி உள்ளவர் யார்?
அன்பிற்குரிய இறை தூதர் அவர்கள் கூறினார்கள், அது உனது தாய். அதன் பிறகு யார் என்று அந்த நபர் கேட்டார். இறை தூதர் அவர்கள் உனது தாய் என்றார்கள். அதன் பிறகு யார் என்று அந்த நபர் கேட்டார். அதற்கும் உனது தாய் என்றார்கள். அதன் பிறகு யார் என்று அந்த மனிதர் கேட்க, அதன் பிறகுதான் இறை தூதர் அவர்கள் உனது தந்தை என்றார்கள். அப்படி என்றால் உங்கள் அன்பிலும் பாசத்திலும் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் உங்கள் தாய்க்கே செல்லும். மீதமுள்ள இருபத்தி ஐந்து சதவிகிதம் உங்கள் தந்தைக்கு செல்லும். நான்கில் மூன்று பங்கு அன்பும் பாசமும் தாய் மீதே இருக்க வேண்டும். நான்கில் ஒரு பங்கு அன்பும் பாசமும் உங்கள் தந்தை மீது இருக்க வேண்டும். சுருங்கச் சொன்னால், தாய் தங்கப் பதக்கமும் வெள்ளிப் பதக்கமும் வெண்கலப் பதக்கமும் பெறுகிறாள். ஆனால் தந்தையோ வெறும் ஆறுதல் பரிசுடன் திருப்தி அடைய வேண்டியுள்ளது. இது இஸ்லாத்தின் போதனை. இதில் என்னுடைய விருப்பத்திற்கு எதுவும் இல்லை.